நம்ம அகமதாபாத்ல நடந்த விமான விபத்து பத்தி கேள்விப்பட்டீங்களா? 242 பேர்ல ஒருத்தர் மட்டும் உயிரோட திரும்பி வந்திருக்காரு. எப்படி? இன்னைக்கு மதியம் அகமதாபாத் விமான நிலையத்துக்கிட்ட ஏர் இந்தியா AI171 விமானம் லண்டன் கேட்விக்கிற்கு புறப்பட்ட சில நொடிகளிலேயே விபத்துக்குள்ளானது. வெறும் 625 அடி உயரம் போனதும் இந்த விபத்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 241 பேர் பலியான சோகத்துல ரமேஷ் விஸ்வகுமார் புச்சர்வாடாங்கிற ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பிச்சிருக்காரு. ரமேஷ் விமானத்தோட 11A இருக்கையில அவசர வழிய ஒட்டி உட்கார்ந்திருந்திருக்காரு. விபத்து நடக்க சில நொடிகளுக்கு முன்னாடி அவசர தகவல் வந்ததால அவர் சுதாரிச்சுக்கிட்டு சீட் பெல்ட் போடாம இருந்தவர் விமானம் மோதும் நொடி விமானத்துல ஏற்பட்ட பிளவை பயன்படுத்தி அப்படியே குதிச்சு உயிரோட தப்பிச்சிருக்காரு. இப்போ அவர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்றாரு. அந்த சம்பவம் நிஜமாவே அதிர்ச்சி அளிக்குது. ஒரே ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சது எப்படிங்கிறது நம்ப முடியாத ஆச்சரியம். விமான விபத்துக்கள்ல இப்படி ஒருத்தர் தப்பிக்கிறது ரொம்ப அபூர்வம் இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.